பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்தார் போல ஒழுக்கத்திலும் அன்பிலும் குடும்பத்தை கட்டி காப்பதிலும் ஒரு அழகான ஒரு கட்டுக்கோப்பிலும் ஒருமித்து பயணிக்கும் போது மட்டும்தான் எதிர்கால சந்ததியை மிக அழகான முறையில் உருவாக்க முடியும். இந்த கணவன் மனைவி இருவரில் ஒருவர் கெட்டு போய்விட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக ஒரு ஆண்மை, ஒரு தந்தையானவன் கெட்டு போய்விட்டானேயானால் அந்த குடும்பத்தில் நிம்மதி குலைவு மட்டுமல்ல, எதிர்காலமே இருண்டு போய்விடும் சகோதரர்களே. குறிப்பாக ஒரு ஆண் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி விட்டானேயானால், நவுது பில்லாஹி மின்ஹா, குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி விட்டானேயானால் அதில் பாதாளம்தான். பிள்ளைகளுக்கு போதிய ஊட்டச்சத்து கிடைக்காது, அந்த கனவுகள் நிறைவேறாது, படிப்புடைய விஷயத்தில் அந்த குழந்தைகளுடைய உயர்வு, அந்த குழந்தைகளுடைய அடுத்த கட்டம் எதுவுமே நடைபெறாது. அதிலும் மடா குடிமகனாக ஒருத்தன் ஆயிட்டான்னு சொன்னால் அடிப்படை விஷயங்கள் கூட, சாப்பாடு இது போன்ற விஷயங்கள் கூட பெரிய அளவுக்கு கேள்விக்குறியாகி வறுமையின் கோர தாண்டவம் அந்த குடும்பத்தையே பிடித்து ஆட்டிவிடும் சகோதரர்களே. அல்லாஹ் நம் சமூகத்தையும் பாதுகாப்பானாக, உலக மக்களை பாதுகாப்பானாக அந்த குடிப்பழக்கத்திலிருந்து. அல் ஹம்ரு ரசுக்குல்லி ஹத்தியா அப்படின்னு சொல்லப்படும். பாவங்களின் தலையே குடிதான் அப்படின்னு சொல்லப்படும். குடியினால் எத்தனையோ குடும்பங்கள் நடுத்தரவில் வந்திருக்குது. குடியினால் எத்தனையோ குடும்பங்கள் மானங்கெட்டு போயிருக்குது. குடியினால் எத்தனையோ குடும்பங்கள் வாழ்வை இழந்து தற்கொலை வரைக்கும் போயிருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த குடிப்பழக்கம் ஏதாவது ஒரு வகையில் வந்துடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஃப்ரெண்ட் சர்க்கிளில் நல்லபடியாக தான் வளர்ந்துருப்பார். ஆனால் அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிளில் சில ஷைத்தான்கள் என்ன பண்ணுவான்டா, தேவையில்லாமல் அவர் அந்த பழக்கத்துக்கு ஆளாக்கி வற்புறுத்தி குடிக்க வச்சு அதன் மேலே ஒரு லதீதை, இன்பத்தை, மோகத்தை ஏற்படுத்தி அவன் குடும்பத்தை நிர்மூலமாக்க வரைக்கும் ஓய மாட்டான். அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிளில் உள்ளவன். எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் அப்படி சொல்ல முடியாது, நல்ல நண்பர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். தவறு செய்கின்ற பட்சத்தில் அந்த நண்பனை நல்வழிப்படுத்தக்கூடிய மக்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் குடிப்பழக்கத்துக்கு அடிமையான நண்பர்களை ஒருத்தன் பெற்றிருந்தான்னு சொன்னால் நிச்சயமாக அவனையும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக்கி விடுகின்ற வரைக்கும் இவர்கள் ஓய மாட்டார்கள் சகோதரர்களே. இந்த குடிப்பழக்கத்திலிருந்து அல்லாஹ் ஒருவரை மீட்டுவதற்கு என்ன செய்வது? வேண்டிய மட்டும் அது சம்பந்தப்பட்ட மருத்துவர்களை பார்க்க வேண்டும். இதையும் மீறி, இந்த மருந்தையும் மீறி அந்த பழக்கத்தில் லதீது, இன்பம், வெறி அப்படின்ற ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆணை திருத்துவது எப்படி? அல்லது மகன் குடிகாரனாக இருக்கிறான், அவனை திருத்துவது எப்படி அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்த ஒரு அரிய பொக்கிஷம் முஸம்மில், சூரா முஸம்மில். இந்த சூரா முஸம்மிலை அல்ஹம்துலில்லா, காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு நேரம், ஒரு பெரிய உஸ்தாத் தான் இதை சொன்னாங்க, காலையில் அல்லது ஒரு மாலையில் முஸம்மிலை குர்ஆன் ஓத தெரிந்த மக்களுக்கு சொல்கிறேன், 11 முறை ஓதணும். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனாலும் உங்களவரான கணவரை, உங்கள் மகனை திருத்துவதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் முடியாது. அவனிடத்திலே மன்றாடுவதற்குண்டான சபபாக, காரணமாக சூரா முஸம்மில் இருந்து கொண்டிருக்கிறது. 11 முறை ஓதணும். 11 முறை ஓதி தண்ணீரில் ஊதி கொடுத்து கொண்டே இருக்கணும். அவனுக்குன்னு சொல்லி ஒரு டம்ளர் வைக்கணும். அந்த டம்ளரில் ஓதி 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 கொடுத்து கொண்டே இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், ஏதாவது ஒரு நேரம் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து ரஷீதத்தை தந்து அவனுக்கு நேர்வழி காட்டிட்டான்னு சொன்னால் அவனை யாராலும் தடுக்க முடியாது. நிச்சயமாக அவன் நேர்வழி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. சரி, முஸம்மில் ஓத முடியலை, எனக்கு குர்ஆன் ஓத தெரியாதுங்க ஹஸ்ரத், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு அஸ்மாஉல் ஹுஸ்னா என்ற அல்லாஹுடைய திருநாமங்களில் அழகான அற்புதமான ஒரு பெயராக இருக்கக்கூடிய யா மானிஅ, சொல்லுங்க, யா மானிஅ, யா மானிஅ யா அல்லாஹ், யா மானிஅ யா அல்லாஹ், யா மானிஅ யா அல்லாஹ், யா மானிஅ. ஸ்கிரீன் லைன் தருகிறேன், வாய் வார்த்தையும் சொல்லியிருக்கிறேன். தடுப்பவன். யா மானியன் என்ன அர்த்தம்? தடுப்பவன், நல்லடியார்களை தீமையிலிருந்து தடுப்பவன், தன்னுடைய அனுக்கிரகத்தினால் நல்லடியார்கள் அதாபுப்படுவதிலிருந்து தடுப்பவன். இயற்கை சீற்றங்கள் இது போன்ற பேரழிவுகள் வரும்போது தன்னை நம்பியிருக்கக்கூடிய மக்களை அந்த பேரழிவுகளிலிருந்து பாதுகாப்பவன், அந்த அதாபுகளை தடுப்பவன் அப்படின்ற பொருள்படக்கூடிய யா மானிய என்ற வாசகம்தான் உங்களுடைய கணவனையோ அல்லது உங்களுடைய பிள்ளையையோ குடிப்பழக்கம் அல்லது வேறு வகையான கெட்ட பழக்கங்களிலிருந்து தடுக்கக்கூடிய ஒரு பெரும் மந்திர சொல் அப்படின்றத நம்ம மறக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் குடிப்பழக்கத்துக்கு அடிமையான ஒருவர் வந்தார். அவரை வந்து சஹாபாக்கள் பிடிச்சிட்டு வந்து கொடுத்தாங்க ரசூலுல்லாட்ட. ரசூலுல்லாஹ் அவரை என்ன செஞ்சாங்க? அடிக்க சொன்னாங்க. தண்டனை வந்து அடிக்கிறது தான். அடிக்க சொன்னாங்க. அடித்து திருப்பி அனுப்பிச்சாச்சு. திருப்பியும் குடித்தார். திருப்பி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. இஸ்லாமிய தண்டனையை கொடுத்தாங்க, அடிக்க சொன்னாங்க. அடித்து திருப்பியும் போயிட்டார். திருப்பி என்ன செஞ்சார்? மூணாவது முறையும் குடிச்சிட்டு வந்து மாட்டினார். அவரை கொண்டு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தர்பாரில் கொண்டு வந்து வச்சாங்க.
வச்ச உடனே அடிக்க தண்டனையை கொடுக்க சொன்னாங்க. திருப்பியும் அதே போல் தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. ஒரு சஹாபி என்ன பண்ணாங்கண்டா, திருப்பி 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 மானங்கட்டு போய் வர்றியே, திருப்பி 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 மானங்கட்டு போய் வர்றியே, உனக்கெல்லாம் ஒரு இது இல்லையா அது இல்லையாண்டு அவர் மானம் போகிற மாதிரி ரொம்பவே அதிகப்படியாக பேசினார். அப்பந்தான் முகமது ரசூலுல்லாஹ் காரூணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன செஞ்சாங்கண்டா, தடை செய்தாங்க. என்ன வார்த்தையை சொல்லிட்ட, என்ன வார்த்தையை நீ சொல்லிட்ட? யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹு இன்னஹு யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹு. அவர் குடிகாரர் தான், ஆனால் அல்லாவையும் அவன் ரசூலையும் பிரியப்படக்கூடியவராக அவர் இருக்கிறார். அப்படி இருக்கையில் நீ இந்த வார்த்தையை பிரயோகிக்கலாமா? ஒரு முஸ்லீமை இப்படி ஒரு அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தலாமா? தவறு செஞ்சிட்டான், அந்த தவறுக்கு பிராயச்சித்தம் தேடுறதுக்கு தான் அங்கே வந்திருக்கிறான். தவறு செஞ்சிட்டான், அந்த தவறுக்குண்டான பரிகாரத்தை தான் நம்ம, தவறுக்குண்டான தண்டனை தான் நம்ம கொடுத்துருக்குறோம். கொடுத்துட்ட பிறகு அவருடைய ஈமானை, அவருடைய நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய அல்லாவை அவன் ரசூலை கொஞ்சம் கூட யோசிக்காம அவர் மானம் போகிற மாதிரி திட்டலாமான்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, ரசூல்லா கண்டிச்சாங்கன்னு சொல்லி ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு கோமான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயுள்ளம் கொண்டவங்க. அதனால் இந்த ஒரு வசீஃபா நிச்சயமாக உங்களுடைய கணவரையோ அல்லது யார் இந்த குடிப்பழக்கத்திற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களையோ மாற்றும் என்பதை நீங்கள் பரிபூரணமாக நம்பி அமல் செய்யுங்க. அல்லாஹ் வெற்றியோடு அல்லாஹ் உங்களையும் அதே போல உங்களுடைய கணவரையோ அல்லது பாதிக்கப்பட்ட சம்பந்தப்பட்டவர்களையோ வாழ வைப்பானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.